Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. இந்த பதிவில் நம்ம அக்டோபர் மாதத்திற்கான கடக ராசிக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸும் அண்ட் இந்த மாதம் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதத்துக்கான டேரோ கார்டு ரீடிங் என்ன உங்களுக்கு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ கடக ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களோட எனர்ஜியானது எப்படி இருக்கும்ன்றதை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ உங்களோட எனர்ஜி வந்து ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்கணும், தேடிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். நான் எந்த காரியம் செஞ்சாலும் அதில் எனக்கு பிரதிபலன் பலன்கள் கிடைக்கணும். ஸோ அது கிடைக்கணும்னா நான் தாராளமாக செய்கிறேன், அது டைம் காலம் எதுவும் பார்க்காம நான் தாராளமாக செய்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு துடுக்கான எனர்ஜி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் எந்த அளவுக்கு நம்ம ஏர்ன் பண்ணுறோம், எந்த அளவுக்கு நம்ம நன்மைகளை வந்து சேகரிக்கிறோம், எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கிறோம், இது எல்லாத்தையும் நோக்கி நீங்கள் ஓடக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. ஸோ ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ரொம்ப ஆக்டிவிட்டியாக இருப்பீங்க, எதாக இருந்தாலும் ஆக்ஷன் ஓரியன்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ சும்மா பேச்சில் மட்டும் இல்லாமல் அதை செயலில் செயல்படுத்துறதுக்கான விஷயங்களை மேற்கொள்வீங்க. ஸோ ப்ராக்டிக்கலாக இருப்பீங்க, ப்ராக்டிக்கலாக யோசிப்பீங்க, ப்ராக்டிக்கலாக செயல்படுவீங்க. ஸோ இந்த மாதிரியான எனர்ஜி தான் இந்த மாதம் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு இருக்கு. கடகராசி அக்டோபர் மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப கடுமையாக உழைக்கணும், ஹார்ட் ஒர்க் போடணும், எஃபோர்ட் போடணும் அப்படின்னு இருக்கு. எந்த காரியம் எடுத்துக்கிட்டாலும் அது நிலுவையில் வைக்காம அதை வந்து நீங்கள் முடிச்சிடணும். ஸோ எடுத்த காரியத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த காரியத்துக்கு போகணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து இருக்கணும். உங்களுடைய வேலையில பெண்டிங் ஒர்க்ஸ் இருக்கு, தொழிலில் பெண்டிங் ஒர்க்ஸ் இருக்குன்னா எல்லாத்தையும் இந்த மாதம் நீங்கள் முடிக்க பார்க்கணும். ஸோ இந்த 10வது மாதத்திலேயே இந்த மாத இறுதிக்குள்ள எல்லா பெண்டிங் ஒர்க்ஸையும் நீங்கள் வந்து முடிக்க பார்க்கணும். ஸோ அப்போது நீங்கள் அதற்கான ஒரு ஈடுபாட்டை கொடுக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ரொம்ப டெடிக்கேஷனாக உங்களுடைய ஆக்ஷன்ஸை மேற்கொள்ளணும், செயல்கள் இருக்கணும் அப்படின்றது தான் நீங்கள் இந்த மாதம் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கு. ஸோ கடகராசி இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா, இழந்த விஷயங்கள், இழந்த வாய்ப்புகள், விட்டு போன மனிதர்கள், இவங்களை பற்றிலாம் யோசிக்க கூடாது. அண்ட் எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஸோ எதையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடாது, எதையும் எதிர்பார்த்து மூளையில முடுங்கக்கூடாது, யோசிக்க கூட கூடாது. நீங்க யோசிச்சா கூட ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய வேலைகள்லாம் வந்து ஸ்டாப் ஆயிடும். நீங்க எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க, ஒரு இடத்துல போய் முடங்கிடுவீங்க. அதனால இதை பத்தி நீங்க யோசிக்க கூட கூடாது. எதிர்பார்ப்புகளும் கவலைகளும், அதாவது இழந்த விஷயங்களுக்காக கவலைப்படுறதும் எதிர்பார்ப்புகளும் இந்த மாதம் கூடவே கூடாது. இதை நீங்க செய்யவே கூடாது அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்ல வருது.
ஸோ கடக ராசி இந்த மாதம் நீங்கள் எந்த கலர்ஸை யூஸ் பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் வந்து நீங்கள் ஒயிட் அண்ட் ஆரஞ்சு கலர்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு விதமான அமைதி கிடைக்கும். அண்ட் நீங்கள் ஆக்ஷன்ஸ் ஓரியன்டாக சில விஷயங்கள் செய்வீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்கன்னா அதற்கான ஒரு தெம்பு பலம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒயிட் அண்ட் ஆரஞ்சு. ஸோ கடக ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் ஒரு முக்கியமான மேஜரான முடிவுகள் எடுப்பீங்க அப்படின்னு இருக்கு. ஆல்ரெடி முடிவுகள் எடுத்திருந்தீங்கன்னா அதை செயல்படுத்துவீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பற்றி உங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட பேசுகிறதோ, அதை கமிட்டடாக மாற்றுறதுக்கான ஒரு ஆக்ஷன்ஸை மேற்கொள்கிறதோ, இந்த மாதிரி சீரியஸான ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு போகிறதுக்கான விஷயங்களை செய்வீங்க. ஸோ மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா கூட ஃப்யூச்சருக்கான பிளானிங்ஸ் பண்ணுறது, ஃப்யூச்சர் வந்து எப்படி இருக்கும், இந்த ரிலேஷன்ஷிப் இப்படியே போச்சுன்னா இதனுடைய ஃப்யூச்சர் இம்பேக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு அதற்கான ஒரு மேஜரான ஆக்ஷன்ஸ் வந்து எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சில மேஜரான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ இந்த கடகராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அக்டோபர் மாதம் பணம், பொருள் ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உழைச்சிருக்கீங்களோ, எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்கீங்களோ அந்த பலன்கள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். பணம் ரீதியாக, பொருள் ரீதியாக தான் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பணத்துக்காக ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு உழைப்பு போடுறீங்கன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் எவ்வளோ உழைச்சாலும் அதற்கான ரிவார்ட்ஸும் சரி, அதற்கான ப்ராஃபிட்டும் சரி உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ 8 வருஷமா 8 மாதங்களா ஒரு விஷயத்துல உழைச்சிருப்பீங்க, அதற்கான பலன்கள் இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ தொடர்ந்து அதற்கான முயற்சிகள் எடுங்க அப்படின்னு இருக்கு. ஸோ பணம் ரீதியாக, பொருள் ரீதியாக நீங்க எந்த ப்ராசஸ் இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணாலும் அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ கடக ராசியில இருக்கவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வேலை, தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வேலை சார்ந்த, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சந்தோஷகரமான சூழல்கள் உருவாகும் அப்படின்னு இருக்கு. நீங்க வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து கண்டிப்பா பிரயாணங்கள் மேற்கொள்ற மாதிரி இருக்கும். நீங்க இப்போ ஓவர்சீஸ் அப்ராட் ஜாப்க்கெல்லாம் ட்ரை பண்றீங்கன்னா அதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் உங்களுடைய பிஸ்னஸை பெரிய அளவில் கடல் தாண்டி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பெரிய அளவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். ஸோ அதை சார்ந்த சில பயணங்கள் நீங்கள் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பயணங்கள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராகவும் அமையும். ஸோ அப்போ உங்களுடைய தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து ஒரு மகிழ்ச்சிகரமான அண்ட் இன்னும் நீங்கள் பெருசாக விரிவாக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும்.
ஸோ கடக ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் அடுத்து என்ன பண்ணலாம், என்ன படிக்கலாம், எந்த துறைக்கு போகலாம், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். உங்களுடைய ஐக்யூ நாலேஜ் நல்லாவே டெவலப் ஆகும். உங்களுடைய மைண்ட் பவர் டெவலப் ஆகும். ஸோ நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி நீங்கள் யோசித்தாலும், படிப்பு சார்ந்து உங்களுடைய படிப்புக்கான எந்த மாதிரியான ஒரு உழைப்பு போட்டாலும் அது ஒரு கரெக்டான ஒரு கிளாரிட்டியை உங்களுக்கு வந்து கொடுக்கும்னு இருக்கு. ஸோ மைண்ட் ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் பார்க்க முடியும். ஸோ கடக ராசியில இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். முதியவர்களுக்கு வந்து இந்த மாதம் ஒரு விதமான ஜஸ்டிஸ் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ நீங்க நல்லது பண்ணதுக்கான ஜஸ்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நல்ல விஷயங்களுக்காக நீங்க நின்று இருந்தீங்கன்னா அதற்கான ஜஸ்டிஸ் கிடைக்கும். உங்க நேர்மைக்கான ஒரு ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அது உங்களோட ஃபேமிலிலேயோ இல்லை வேலை செய்கிற இடத்துலையோ ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களோட நேர்மைக்கான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அண்ட் இந்த மாதம் அதே மாதிரி நீங்க உங்களுக்கு ஹானஸ்டா நீங்க நடந்துக்கணும். ஸோ நேர்மை தவறாம நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் இந்த மாதம் முடிஞ்சு அடுத்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளும் காத்துக்கிட்டு இருக்கு. உங்க நேர்மைக்கான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ கடக ராசிக்கு இந்த மாதத்துக்கான டாரோ கார்டு ரீடிங் பார்த்தோம். இப்போ இந்த மாதம் நீங்க எந்த கடவுளை வழிபட்டா உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கடகராசி இந்த மாதம் நீங்க சிவபெருமான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மாதம் நீங்க ஸ்டார்ட் பண்ணும் போதே ஏதாவது ஒரு சிவன் கோவில்ல வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5 நாளே அக்டோபர் 1லேருந்து அக்டோபர் 5க்குள்ளேயே ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்துருவீங்க. இல்லை ஏதாவது ஒரு கும்பாபிஷேகம், சிவன் கோயில் கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிறது, கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வர்றது, ஏதோ ஒரு வகையில சிவன் கோயிலுக்கு போயிட்டோ இல்லை சிவ பூஜையில கலந்துக்கிட்டோ ஏதோ சிவன் ரிலேட்டடான விஷயங்கள்ல நீங்க மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, அதை வந்து கலந்துப்பீங்க. ஸோ இந்த 5 நாள்ல இது வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிவபெருமானுடைய ஒரு அனுகிரகம், ஒரு கனெக்டிவிட்டி ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஏற்படும். இன்கேஸ் நீங்கள் சிவ வழிபாடு ரொம்ப அதில் விருப்பம் இல்லாமல் செய்யாதவங்களா இருந்தாலும் பட் இந்த மாதம் வந்து இந்த மாதம் அந்த 5 தேதிக்குள்ளேயே உங்களுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு அன்பு, கனெக்டிவிட்டி சிவபெருமான் மேலே ஏற்படும். ஸோ அப்படிலாம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் பதிவிடுங்க. ஸோ இந்த மாதம் நீங்கள் அதே மாதிரி சிவபெருமான் வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நல்ல உங்களோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட திருமண பந்தத்தில் ஒரு நல்ல ஒரு திருப்பம், மாற்றம் உங்களுக்கு வந்து ஏற்படும் அப்படின்னு இருக்கு. அண்ட் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத மாற்றங்கள்லேருந்து எதிர்பாராத மாற்றங்கள் அது ஒரு விதமான தீய விளைவுகளை கொடுத்துருந்ததுன்னா அதுலேருந்துலாம் வெளியேறுவீங்க கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள். அண்ட் மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் இந்த சுதந்திரமாக இருக்கிறத பற்றியும், ஸோ உங்களுடைய இண்டிபெண்ட்டில் உங்களுக்கு எந்த விதமான விஷயங்களையும் நீங்கள் அப்சர்வ் பண்ணுறீங்க, எந்த அச்சீவ்மெண்ட் உங்களால் பண்ண முடியும் அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து தெரிய வரும். அண்ட் நீங்கள் எந்த செயலில் ஈடுபட்டாலும் யாருடைய டிபெண்ட்டும் இல்லாமல் சுதந்திரமாக செயல்படணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதற்கான விஷயங்களையும் அடியெடுத்து வைப்பீங்க. ஸோ அப்போ அந்த சிவபெருமான் வழிபாடு வந்து உங்களுக்கு எனக்கு யாராவது ஒரு துணை வேணும் என் கூட, அப்போதான் நான் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு இருக்கவங்களுக்கு கூட எந்த துணையும் வேண்டாம், என்னால் அது முடியும், நான் வந்து தனியாகவே நான் செய்கிறேன், தனிப்பட்ட விதத்திலே நான் செய்கிறேன், என் கூட யார் இருந்தாலும் இல்லைனாலும் அதை பற்றி எனக்கு கவலைகள் இல்லை, என்னோட பணிகளை நான் சிறப்பாக செய்வேன் அப்படின்ற ஒரு உத்வேகம், தைரியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கடகராசி நேயர்களே, உங்களுக்கான அக்டோபர் மாதத்துக்கான டேரோ கார்டு ரீடிங் அண்ட் உங்களுக்கான ஒரு கடவுள் வழிபாடு என்னவா இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் இந்த மாதத்திற்கு ஏதாவது இருந்தாலும் தாராளமாக பதிவிடுங்க. நிச்சயமாக அதையெல்லாம் நிறைவேறத்துக்கு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி.